இயேசு கற்பித்தார் ஒளி வீசவே, சிறு தீபம் போல இருள் நீக்கவே. அந்தகார லோகில் ஒளி வீசுவோம், அங்கும் இங்கும் எங்கும் பிரகாசிப்போம். அந்தகார லோகில் ஒளி வீசுவோம், அங்கும் இங்கும் எங்கும் பிரகாசிப்போம்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம், நம்மை சுற்றிலும் இருளாக இருந்தாலும் ஆண்டவர் நம்மேலே உதிக்கும் பொழுது நாம் ஒளியாக மாறுகிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை மகிமை நிறைந்ததாக அது காணப்படும். உதிக்கிற உன் ஒளியினிடத்திற்கு ராஜாக்களும் நடந்து வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நம்மிடத்திலே வெளிச்சம் காணப்படும் பொழுது, ஒளி காணப்படும் பொழுது அது அநேகரை நம்மை ஈர்க்கிறதாக காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வனவிலங்கு புகைப்பட கலைஞர் விருது எதற்கு அளிக்கப்பட்டது என்றால், ஒரு அருமையான காட்டு பகுதி இரவிலே எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். அது முழுவதும் மஞ்சள் நிறமாக அழகாக தோற்றமளிக்கிறது. அது எதனாலே என்றால் மின்மினி பூச்சியினாலே. இந்த மின்மினி பூச்சியின் வாலிலே ஒரு ஒளி காணப்படுகிறது. இந்த ஒளி வெளிச்சம் கொடுக்குமே தவிர அது வெப்பத்தை உண்டாக்காது. இருளினுடைய வெப்ப அளவை விட அது குறைவாகவே காணப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த மின்மினி பூச்சி அதிகமாக நிறைந்து இருக்கிற காடு மிகவும் அழகாக அந்த வெளிச்சத்தினாலே ஒளிருகிறதாக காணப்படுகிறது. அது எடுக்கப்பட்ட அந்த புகைப்படம் தான் விருது பெற்றது. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையும் கர்த்தருடைய வெளிச்சத்தினாலே ஒளி அடைந்து அது ஒளிரும் பொழுது, மகிமை அடையும் பொழுது ஆண்டவர் அநேகரை நம்மண்டை இழுத்து கொண்டு வருகிறார். அந்த ஒளியினிடத்திற்கு அநேக ஜாதிகளையும் ஜனங்களையும் ராஜாக்களையும் அவர் கூட்டி சேர்ப்பார். நாமும் இந்த நாட்களிலே அவ்விதமாக கர்த்தரிடத்திலிருந்து ஒளியை பெற்று அநேகரை கிறிஸ்துவண்டை கொண்டு வருகிறவர்களாக இருப்பதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது என்று நீர் சொல்வதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களிடத்திலே நீர் ஒளியை கொடுக்கும் பொழுது அது அநேகரை உம்மண்டை கொண்டு வருவதற்கு ஈர்க்கிற ஒரு மகிமை உண்டாக்குகிற ஒரு வெளிச்சமாக காணப்படுகிறது. அந்த பாக்கியத்தை இந்த லெந்து நாட்களிலே எங்களுக்கு தந்து நாங்கள் உமக்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக காணப்படுவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.